இந்த நிலையில் முதலாவதாக நாங்கள் அவதானத்தை செலுத்த போகிற செய்தி லங்காதீப பத்திரிகையில் இவ்வாறு தரப்படுகிறது. ලංකාවේ වංචා දූෂණවලට ජපානයේ ගොදුරක් වුණා என்பதான செய்தி, සමහර සමාගම් වලින් පගාවක් ගන්න හෙදුවා කොමිසිල්ලුවා என்பதான செய்தியும் இவ்வாறு தரப்படுகிறது. ජපාන් තානාපතිගෙන් ආන්දෝලනාත්මක හෙළිදරව්වක් என்பதுவே லங்காதீப பத்திரிகை கொண்டு வந்திருக்கிற முக்கியமான செய்தியாக அமைந்திருக்கிறது. எனவே இது தொடர்பில் ஒரு வட்டமேசை கலந்துரையாடல் ஒன்று இருந்தது. இந்த சந்தர்ப்பத்தில் தான் ஜப்பானிய தூதுவர் இது தொடர்பான கருத்துக்களை இவ்வாறு வெளிப்படுத்தி பேசியிருக்கிறார். எனவே இலங்கை பல வழிகளில் ஜப்பானுக்கு மிக முக்கியமான பங்காளியாகிறதாகவும் தூதுவர் அக்கியோ இசமோட்டோ இவ்வாறு கூறியிருப்பதான செய்தி தரப்படுகிறது. இலங்கை பல வழிகளில் ஜப்பானுக்கு மிக முக்கியமான பங்காளி. எனவே சர்வதேச நாணயத்துடனான ஒப்பந்தம், கடன் மறுசீரமைப்பு ஒப்பந்தம் மூலம் இலங்கையின் பொருளாதாரம் மீண்டும் சரியான பாதையில் திரும்பி வருவதால் இலங்கையில் மேலும் முதலீட்டுக்கான வாய்ப்புகளை உன்னிப்பாக கவனிக்க ஜப்பானிய முதலீட்டாளர்களிடையே ஆர்வத்தை வளர்க்க முடியும் என்று நான் நினைக்கிறேன். இலங்கை மக்களுடன் எங்களுக்கு ஒத்துழைப்பு தேவை என்று இலங்கைக்கான ஜப்பான் நாட்டின் தூதுவர் அக்கியோ இசமோட்டோ இவ்வாறு குறிப்பிடுகிறார். கடந்த வாரம் கொழும்பில் நடைபெற்ற வட்டமேசை மாநாடு ஒன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவரால் இவ்வாறு கூறப்படுகிறது. ஜப்பானிய நிறுவனங்களில் வேலைக்காக ஜப்பானுக்கு செல்லும் இளம் இளைஞர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதை நாங்கள் காண்கிறோம். ஜப்பானில் இளம் வெளிநாட்டு தொழிலாளர்களை அழைப்பதற்கு தற்போது இரண்டு வகையான திட்டங்கள் இருக்கின்றன. இந்த இரண்டு திட்டங்களின் கீழ் அதிகரித்து வரும் இலங்கை இளைஞர்கள் இப்போது ஜப்பானுக்கு செல்கிறார்கள். பராமரிப்பு, ஹோட்டல் தங்குமிடம், உணவு தொழில், அதே நேரத்தில் விவசாயம், கட்டுமானம் மற்றும் மிக சமீபத்தில் பஸ் சாரதி, லொரி சாரதி போன்ற போக்குவரத்து துறைகளில் தொடங்கி இலங்கை தொழிலாளர்களுக்காக எட்டு தொழில்துறைகளை நாங்கள் திறந்திருக்கிறோம். இது ஜப்பானின் தொழிலாளர் சந்தையை வலுப்படுத்தும். ஜப்பான் வயதான சமூகத்தின் சிக்கலை எதிர்கொள்வதால் எங்களுக்கு இளம் தொழிலாளர் பட்டி தேவைப்படுகிறது. இப்போது கடன் மறுசீரமைப்பு நிறைவு செய்துள்ளதால் புதிய கடன் திட்டங்களை மேற்கொள்ள ஜப்பான் தயாரா என்று கேட்டதற்கு இலங்கையின் தரப்பிலிருந்து கோரிக்கை விடுத்தால் பரிசீலிக்க ஜப்பான் தயாராக உள்ளது என்றும் குறிப்பிடுகிறார். இருப்பினும் அது இலங்கையின் கடன் தேவை திறனை பொறுத்தது என்றும் அவரால் இவ்வாறு பதிலளிக்கப்பட்டிருக்கிறது. இதே நேரத்தில் அவர் குறிப்பிட்ட முக்கியமான தகவல் தான் இங்கே நாங்கள் கவனிக்கத்தக்கது. எனவே இலங்கையில் முதலீடு செய்வதற்கான முயற்சிகள் எடுக்கப்பட்ட சந்தர்ப்பத்தில் இங்கிருந்தவர்கள் லஞ்சம் கேட்டார்கள். எனவே ஊழலோடு எங்களை தொடர்படுத்த பார்த்தார்கள். நாங்கள் அவ்வாறான ஒரு நாடுமல்ல, எங்களது நிறுவனங்கள் அவ்வாறு செயற்பட போவதும் இல்லை என்பதாக அவர் குறிப்பிடுகிறார். எனவே தற்போதைய அரசாங்கம் ஊழல் எதிர்ப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்ற குறிக்கோளோடு செயற்பட்டு வருகிறது. அதனை நாங்கள் வரவேற்கிறோம். அது இலங்கையில் குறைவடைய வேண்டும் என்றும் எதிர்பார்க்கிறோம். ஊழல் ஒழிப்பு என்பது மிக முக்கியமானதாக இருக்கிறது. இலங்கையை பொறுத்தவரை இலங்கை இந்து சமுத்திர பிராந்தியத்தில் மிக முக்கியமான ஒரு கேந்திர ஸ்தானமாக இருந்து வருகிற ஒரு சூழ்நிலையில் இலங்கையோடு நாங்கள் உபாய ரீதியாக பல்வேறு செயற்பாடுகளை எதிர்வரும் காலங்களில் மேற்கொள்வதற்கு தயாராக இருக்கிறோம். எனவே இலங்கையை பொறுத்தவரையில் கடந்த காலங்களில் ஊழலோடு தொடர்பட்டவர்கள் இருந்து எம்மிடம் பணம் கோரியிருந்தார்கள். எனவே ஊழல் பணத்தினை பெற்றுக்கொள்வது தொடர்பான முயற்சிகளில் அவர்கள் இருந்தார்கள். எனவே ஒரு முதலீட்டினை கொண்டு வருவது என்பது ஜப்பானியர்களுக்கு மிக பெரும் சவாலாக அப்போது விளங்கியது. அவ்வாறு இல்லாத ஒரு சூழல் இலங்கையில் உருவாகுமாக இருந்தால் எமது முதலீட்டாளர்களை இலகுவாகவே நாங்கள் இணைத்துக் கொள்ள முடியும் என்ற கருத்தினை ஜப்பானிய தூதுவர் இவ்வாறு குறிப்பிட்டிருக்கிறார். ஏற்கனவே நிமால் ஸ்ரீபால டி சில்வா முன்னாள் அமைச்சர் அவர்கள் இவ்வாறு ஆம், லஞ்சம் கோரியிருந்ததான ஒரு குற்றச்சாட்டு ஆ, முன்வைக்கப்பட்டிருந்தது. அப்படியான ஒரு சூழ்நிலைக்கு மத்தியில் இது தொடர்பான செய்தி வெளியாகி இருக்கிறது. இலங்கையை பொறுத்தவரையில் அவ்வாறான அ, செயற்பாடுகள் இருக்கிற பட்சத்தில் இந்த ஒரு நாடும் முதலீடு செய்ய வராது என்பதை நாங்கள் அண்மை காலமாக முதலீட்டாளர்கள் வராமல் இருப்பதற்கு ஒரு பிரதான காரணமாக எடுத்துக்